இன்றைய தினம் யோசுவா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்றார். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மோடு இருப்பதை எல்லா ஜனங்களும் அறியும்படி யாருடைய கண்களுக்கு முன்பாக என்றைக்கு நம்மை மேன்மைப்படுத்துவார் என்பதை குறித்து நாம் தியானிப்போம். இன்று என்பது கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்தும்படி வைத்திருக்கும் நாளை குறிக்கிறது. கர்த்தர் யோசேப்பை மேன்மைப்படுத்தும்படி ஒரு நாளை வைத்திருந்தார். அந்த நாள் வரும் வரை யோசேப்பு பொறுமையோடு காத்திருந்தார். யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பை பகைத்தார்கள், கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள், குழியில் போட்டார்கள், இஸ்மவேலருக்கு விற்று போட்டார்கள். போத்திபாரின் மனைவி யோசேப்பின் மேல் வீண் பழியை சுமத்தினாள். செய்யாத தப்பிற்கு சிறைச்சாலையில் தள்ளப்பட்டார். ஆனாலும் யோசேப்பு வாய் திறவாத ஆட்டுக்குட்டியாக கர்த்தருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து பொறுமையோடு இருந்ததால் கர்த்தர் யோசேப்போட இருந்து அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு குறிப்பிட்ட நாளிலே தேவ ஆவியானவர் யோசேப்போடு இருப்பதை பார்வோன் ராஜா அறிந்து எகிப்து தேசம் முழுமைக்கும் யோசேப்பை அதிகாரியாக்கினார். யோசேப்பு எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாக்குவாதம் பண்ணாமல் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் பொறுமையோடு காத்திருந்ததால் கர்த்தர் யோசேப்பை தன்னை பகைத்து பொறாமை கொண்டு கொலை செய்ய நினைத்த சகோதரர்களுடைய கண்களுக்கு முன்பாகவும் தன்மேல் வீண் பழி சுமத்தின போத்திபாரின் கண்களுக்கு முன்பாகவும் தான் அடிமையாக கொண்டு வரப்பட்ட எகிப்து தேசத்து ஜனங்களின் கண்களுக்கு முன்பாகவும் கர்த்தர் யோசேப்பை மேன்மைப்படுத்தினார். இன்று நாமும் கூட தாய் தகப்பனால், உற்றார் உறவினர்களால், நண்பர்களால், ஊர் ஜனங்களால் தள்ளிவிடப்பட்ட சூழ்நிலையில், ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில், கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். யோசேப்பு எகிப்து தேசத்தின் அதிபதியானவுடன் தன்னை பகைத்தவர்களை பழிவாங்கி இருக்கலாம். ஆனால் யோசேப்பு அதை செய்யாமல் அவர்களையும் நேசித்து போஷித்து பாதுகாத்தார். இன்று நாமும் கூட நம்மை பகைத்தவர்களை நேசிப்போமானால், அவர்களோடு அன்போடு பேசி பணிவோடு நடந்து கொள்வோமானால், நமக்கு வரும் பாடுகளில் துன்பங்களில் கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து பொறுமையோடு காத்திருப்போமானால், இன்று கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக, நம்மை பகைத்தவர்கள் கண்களுக்கு முன்பாக, நம்மை வெறுத்தவர்கள் கண்களுக்கு முன்பாக நம்மை மேன்மைப்படுத்துவார். ஆமேன். அல்லேலூயா.